என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சொந்தங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க. இந்த காலை பொழுதுல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம வந்து மகளிர் உரிமை தொகையை பத்தி நான் வந்து விளக்கமா நான் போன வீடியோல சொன்னேன். இப்ப பொங்கல் பரிசை பத்தி நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பொங்கல் பரிசு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாம இந்த பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி தமிழ்நாடு அரசு அடுத்த எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுமா அப்படிங்கக்கூடிய பல விஷயத்தை வந்து இந்த வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். சோ ஒரு வகையில பரிசுங்கிறது சந்தோஷம், வெற்றி பெறுமாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியா வச்சிருக்கிறது ஏன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து யூடியூப் சேனல் பார்த்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காதீங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க மறக்காம. வரக்கூடிய பொங்கலுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு அரசு ரெடியா இருக்குது. எலெக்ஷன் ட்விஸ்ட்னு தான் சொல்லணும். இது இந்த எலெக்ஷன் ட்விஸ்ட் மூலமா வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை நாற்பது லட்சம் நாளைக்கு வந்து அந்த தொடரை வந்து தொடங்க வைக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கிட்டத்தட்ட வந்து இன்னும் சொல்ல போனாக்கா பதினாலாம் தேதியே உங்களுக்கு வந்து பணம் வந்துடும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். இவங்க எல்லாம் பரிசீலனை பண்ணி இவங்களுக்கு எல்லாம் வந்து பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு ரூபாய் வந்து கடந்த மாசம் பத்தாம் தேதியே வந்து வர வச்சுட்டாங்க. யாருக்கெல்லாம் ஒரு ரூபாய் அக்கௌண்ட்ல வந்திருக்குதோ, எந்த வங்கியா இருந்தாலும் சரி, கூட்டுறவு வங்கியா இருந்தாலும் சரி, பொதுத்துறை வங்கிகளா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கக்கூடிய திட்டம் நாளைக்கு தொடங்கி வைக்க போறதா சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். நாளைக்கு சொன்னா பன்னெண்டாம் தேதி தொடங்கி வைக்கிறாரு. சோ இது வந்து பதினாலாம் தேதியில இருந்து நமக்கு வந்து அக்கௌண்ட்ல வந்து வர வச்சிருவாங்க. சோ பொங்கலுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஐயாயிரம் ரூபாய் ஆஹ் பொங்கல் பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவுடைய யாருமே செய்யாத ஒரு திட்டத்தை முதலமைச்சர் கையில எடுத்திருக்கிறாரு. இது வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கோம். தமிழ்நாடு அரசு இந்த திட்டம் மூலமா மக்களை கேட்கறது என்னன்னா, நம்ம வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடிங்கக்கூடிய நிலைமையை நீங்க செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காரணம் என்னன்னா, மூணு கட்சியா வந்து தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய கட்சியா உருவெடுக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிமுக பெரிய கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கட்சி. இப்ப புதுசா உருவாக்குனது ரெண்டு வருஷத்துல டிவிகே எங்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைப்பாடை பாத்தீங்கன்னாக்கா பயமா இருக்குது. ஏன்னா இங்க நாற்பத்தி ஒரு மக்கள் பொதுமக்கள் வந்து கரூர் நெரிசல்ல இறந்து போனதை நம்ம பார்த்திருக்கோம். இப்ப புதுச்சேரியில பாத்தீங்கன்னாக்கா ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்த பொதுக்கூட்டத்தையும் பார்த்திருக்கோம். ஒரு எழுச்சி தெரியுது. அவர் வார்த்தைகள்ல வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு அரசியல் தெரியுது. தமிழ்நாடை வந்து வேற வேற லெவலுக்கு கொண்டுட்டு போனுங்க கூடிய அவருடைய மலர்ச்சியில வந்து ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுது. யாரெல்லாம் கூட்டணியில அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தலைமையை பாத்தீங்கன்னாக்கா தாவேக்காவுடைய தலைவர் விஜய் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளரா அவங்க நிர்ணயிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து நாஞ்சில் செம்பத்தும் செங்கோட்டையன் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், மிகப்பெரிய அமைச்சர் வந்து அதுல வந்து சேர்ந்திருக்காங்க. டிவி கேல போய் சேர்ந்திருக்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து தஞ்சாவூரை சேர்ந்த வைத்தியலிங்கம் மிகப்பெரிய அமைச்சர், அதாவது எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து மிக கொடிகட்டி பறந்த அந்த அமைச்சர் வந்து இப்ப தாவேக்காவில வந்து இணைய போறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இணைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் மனசுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்ததுக்கு வந்து என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, ரெண்டு கட்சியும் சரியில்லையா, நான் வந்து தாவேக்காவில வந்து ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நோட்டாவுக்கு ஓட்டு போட்டவங்களும் இப்ப தவெகவுக்கு ஓட்டு போடுறதா இருக்கிறாங்க. சரி, தவெகவுடைய கட்சிக்கு ஆதரவாவோ ஏதோ வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்றதாவோ நினைச்சுக்காதீங்க. மக்களுடைய சப்போர்ட் எனக்கு இருக்கிறது வரைக்கும் உங்களுக்காகவே உண்மையை உறக்க சொல்றேன். டிஎம்கே டிஎம்கேயோட ஓட்டு வந்து கொஞ்சம் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதிமுகவோட ஓட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸோட ஓட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எத்தனையோ எங்க போகுதுனாக்கா விஜயோடைய கட்சிக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ நான் பொங்கல் பரிசுக்கு வந்துடுறேன். இந்த அடிப்படையில தான் வந்து திமுக தலைவர் கையில் எடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திரம்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த பொங்கல் பரிசு. பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல கொடுக்கறது யாருமே இல்லை. அதனால ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உள்ள பொருள் தான் கொடுத்தாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் கொடுத்தாங்க. ஐயாயிரம் ரூபாய் பயணம் கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை வந்து பதினாலாம் தேதி அந்த பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வெளியிடுறதுனால இந்த நாற்பது லட்சம் பேருக்கும் வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறது. இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய ட்ரெண்டிங்னு பாத்தீங்கன்னா வர்ற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல மிகப்பெரிய வெற்றி பெற போறது வந்து இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிர் உரிமை தொகையை வந்து மாத்த போறதா சொல்லி இருக்கிறாங்க திமுக தலைமை. அது மட்டும் இல்லாம நகைக்கடன் திட்டமா இருக்கு. நகைக்கடன் திட்டத்துல வந்து மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி செய்ய போறதா இருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகையை வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட்டுறதா இருக்கிறாங்க. கல்வி கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, இப்படி வந்து அசத்த போகக்கூடிய திமுக அரசுடைய கொள்கையில வந்து உறுதியா இருக்கிறாங்க. தவெகவோட நிலைப்பாடு இதுவரைக்கும் எதுவுமே தெரியல. அவங்க ஊழலற்ற ஆட்சியை கொண்டு வரோம், காமராஜருடைய ஆட்சியை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தவெகவோட நிலைப்பாடை பார்த்து தான் அதிமுக காப்பி அடிக்கும் போது ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க வந்து உரிமை தொகை கொண்டு வரலாம்னு இருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரம் ரூபாய் நாங்க மாத்த போறோம். இபி வந்து இருநூறு யூனிட் வந்து ஃப்ரீயா வந்து கொடுக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. மாசம் மாசம் ரீடிங் எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து போட்டி போட்டுக்கிட்டு மிகப்பெரிய அரசியல்ல வந்து ஒரு தீப்பெரியா வந்து இப்படி வந்து எரிமான மாதிரி வெடிச்சு அந்த அறிவிப்புல செதறும் அடுத்த ஒரு ஒரு மாசத்துல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது உங்ககிட்ட நான் சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன் நண்பர்களே. இந்த அடிப்படையில தான் திமுகவுடைய நிலைப்பாடு பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய அளவுல கோலாகலமா மிகப்பெரிய பம்பரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பம்பர் பரிசை நாம வாங்கி சிறப்பா இந்த பொங்கலை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். அது வந்து ஒரு தரப்பு மக்கள் இல்லாம ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் கிட்டத்தட்ட இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மூணு லட்சம் இலங்கை தமிழர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம நம்ப முடியுது. தமிழக அரசும் அவர் தான் சொல்லியிருக்காங்க. சோ பாத்துக்கலாம், வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் சூடா விறுவிறுப்பா சுறுசுறுப்பா மாசா நான் உங்கள்ட்ட நான் அறிவிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிரிச்ச முகத்தோட இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தோஷத்தை வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு கமெண்ட்ஸ்ல வந்து எங்களுக்கு விவரங்களை தெரிவிங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சரி, யாருக்கு நீங்க சிபாரிசு பண்ணாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுக்கு சொல்லுங்க. அதே சமயத்துல பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.